புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. என்டிஏ கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் தனித்து விடப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதே போல ஓ பன்னீர்செல்வம் முக்கிய நிர்வாகிகளுடன் ஒரு ஆலோசனையில இருக்கிறாரு. ஜூலை 7ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அதிரடி முடிவை எடுக்க போறதாக கூட தகவல் வருது. OPS Annamalai ஒரு முக்கிய பிரபல முக்கிய புள்ளியோடு அரசியல் கட்சியை தொடங்க இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். முதல் முறையா நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தா நம்மளுடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே நம்முடைய வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகல ஒரு நம்பிக்கையினுடைய நாயகனாக வலம் வந்தார். எப்ப அப்படின்னா, மறைந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது ஓ பன்னீர்செல்வத்திற்கு அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருந்தது. இதை யாராலும் மறுக்க முடியாது. பலமுறை முதலமைச்சராக இருந்தார். ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் இன்றைக்கு என்னவாக இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அமித்ஷா மீது ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு சிறிய வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா 2 முறை தமிழகத்திற்கு வந்த அமித்ஷா அவர்கள் எந்த இடத்துலையுமே பேரளவுல கூட ஓ பன்னீர்செல்வத்து பெயரை எங்கேயுமே பயன்படுத்தலை அப்படிங்கிறது ஓ பன்னீர்செல்வத்திற்கு மனதளவுல ஒரு வருத்தம் இருக்கிறதாக தகவல் வருது. காரணம் என்னன்னா, ஓ பன்னீர்செல்வம் 2021, 2024 நாடாளுமன்ற தேர்தல், தொடர்ந்து பல தேர்தல்கள் என்டிஏவில் பாஜகனுடைய ஆதரவுல தான் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா OPS, EPS இவர்களுடைய இந்த முட்டல் மோதல் வந்து பாஜகவுக்கு இது சாதகமா அல்லது பாதகமா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொடர்ந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் இன்றளவும் கூட ஒரு ஆதரவு ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்கு. ஆனால் நிர்வாகிகள் மத்தியில, மாவட்ட செயலாளர்கள் மத்தியில வேறு வழியே இல்லை. இன்றைக்கு கட்சியினுடைய அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமையில இருக்கிறவர் யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி. அவரை பேச்சு நம்ம கேட்டுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்படிங்கிறதுனாலதான் அதிமுக நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போடுவதற்கு முக்கிய காரணம் இதுதான். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தரப்புல அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்கு. ஆனால் அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கு என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் கட்சி இருக்கு, அவர் தான் தற்போது கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவரை வச்சுக்கிட்டு தான் அதிமுக பாஜக கூட்டணியில இணைத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைத்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய பிளான். எடப்பாடி பழனிசாமி, அதாவது குறிப்பா அதிமுக வைத்துக் கொண்டு தமிழகத்துல பாஜகவை வேகமாக வளர்த்து கொண்டு வரணும், 2026 தேர்தல் இல்லைன்னா கூட அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையாவது நம்ம ஆட்சி பிடிக்கணுங்கிறது ஒரு நீண்ட நெடிய ஒரு பிளான் வந்து பாஜகனுடைய மாஸ்டர் பிளானாக இருக்கிறது. அதனால ஓ பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டிட்டு, அதாவது கண்டுக்காம விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியை கைக்குள்ள வச்சுக்கலாம், அதிமுகவை நம்ம கூடவே ஒரு அதிகாரத்துல நம்ம கூடவே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது பாஜகனுடைய டெல்லி தலைமை யோசிக்குதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறதுனால ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்யறாருன்னா, சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட அதிமுகனுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அவர்கள் சார்பாக தலைமை நிலைய செயலாளர்கள், தலைமை நிலைய நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்களை திடீரென ஓ பன்னீர்செல்வம் வரவழைத்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அவருடைய தலைமையின் கீழே இந்த ஒரு முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டது. எதற்காக இந்த ஆலோசனைனா, அமித்ஷா அவர்கள் 2 முறை தமிழகத்துக்கு வந்து போனாரு, நம்மளை கண்டுக்கவே இல்லை, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, 2026 சட்டமன்ற தேர்தல் வேற வருது, நமக்கு எத்தனை சீட்டு ஒதுக்குவாங்க, இல்ல அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய விஷயத்தை வந்து அமித்ஷா முன்னெடுத்து நம்ம எல்லா தலைவர்களும் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு மெகா கூட்டணி பாஜகவோட என்டிஏ கூட்டணியோட இணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவாங்களா, அல்லது தனிப்பட்ட முறையிலேயே நம்ம வந்து பாஜக என்டிஏ கூட்டணியில இருக்கிற மாதிரி, அதே போல அதிமுக எடப்பாடி பழனிசாமி இன்னொரு பக்கம் இருக்கிறது, டிடிவி இன்னொரு பக்கம் இருக்கிறது, இந்த நிலைப்பாட்டை எடுத்தா நமக்கு எத்தனை சீட்டு ஒதுக்குவாங்க? எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, பாஜகவுக்கு நேரடியாக எத்தனை சீட்டு, மற்ற நம்ம போன்ற அதாவது OPS, டிடிவி இப்படி இவர்களுக்கு எத்தனை சீட்டு ஒதுக்குவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆலோசனை ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நிர்வாகிகள் மத்தியில ஆலோசிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல். அதன் பின்பு வருகிற ஜூலை 7ஆம் தேதி மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல ஒரு முக்கிய முடிவு ஓ பன்னீர்செல்வம் எடுக்க இருக்கிறார். பாஜகவில் தொடரலாமா, என்டிஏ கூட்டணி தொடரலாமா, விலகலாமா, நமக்கு அங்க மரியாதை இருக்கா இல்லையா, நம்மளை கண்டுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஒரு மனக்கண்ணோட்டத்துல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சிந்தனை போய்கிட்டே இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா கடந்த சில வாரங்களாக, குறிப்பா ஒரு மாத காலமாகவே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வாய்ஸ் வந்து எங்குமே இருக்காது. அதற்கு முன்பாக திடீர் திடீர்னு ஒரு ஆலோசனை கூட்டம் போடுவாரு, திடீர்னு செய்தியாளர் சந்திப்பாரு, எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலோ இல்லை விமான நிலையத்திற்கு போனாலோ இல்லை கோயில் குளங்கள் எங்கேயாவது அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் கூட செய்தியாளர்களை சந்தித்து ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சு ஏதாவது பேசுறது, அரசியல் நகர்வு குறித்து பேசுறது, எடப்பாடி பழனிசாமி அதிமுக குறித்து, இரட்டை இலை சின்னத்தை குறித்து, பொதுச் செயலாளருங்கிற பதவி குறித்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஓ பன்னீர்செல்வம் பேசிட்டே இருப்பார். ஆனா கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக ஓ பன்னீர்செல்வம் எங்கேயுமே பொதுவெளியில் பத்திரிகையாளர் மத்தியில எந்த கருத்தையும் முன்வைக்கல. என்ன நடந்தது?
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்க பொறுமையாக இருங்க, அப்படி நான் பார்த்துக்கிறேன்னு ஏதாவது ஒரு அவரை அமைதியா இருக்க சொன்னாரா? இல்ல ஓ பன்னீர்செல்வமே அவரே வந்து அமைதியா இருக்கிறாரா? அப்படி இருப்பதற்கு என்ன காரணம்? ஏன்னா தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 10 மாதங்களே இருக்கிறது. 10 மாதங்கள்ங்கிறது 10 நிமிடத்துல கடந்து போகக்கூடிய மாதங்கள் தான். ஏன்னா அரசியல் கூட்டணி நிலைப்பாடு அனைத்து கட்சிகளும் தீவிரமா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அரசியல் பயணம், அவருடைய பேச்சு, அவருடைய அரசியல் செயல்பாடுகள் இந்த நேரத்துல இல்லை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தொய்வை ஓ பன்னீர்செல்வம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனாலதான் திடீரென்று அவருடைய நிர்வாகிகள் மத்தியில ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டிருக்கிறாரு. அந்த ஆலோசனை கூட்டம் மீண்டும் ஜூலை 7ஆம் தேதி ஒரு திடீரென ஒரு முக்கிய அறிவிப்பு அறிவிக்க இருக்கிறார். என்டிஏ கூட்டணியில் தொடரலாமா விலகலாமா அப்படிங்கிற முக்கிய அறிவிப்பு வரும். இல்லை என்றால் அண்ணாமலை ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து ஒரு தமிழகத்துல ஒரு முக்கிய பிரபலத்தினுடைய ஆதரவோட ஒரு புதிய கட்சியை தொடங்கலாமா அப்படிங்கிற கோணத்திலையும் இந்த இருவரும் இருக்கிறார்கள். எந்த இருவரும்? ஓ பன்னீர்செல்வமும் அண்ணாமலையும். அண்ணாமலைக்கு இன்னொரு பிளானும் இருக்கிறதாக தகவல் வருது. நம்ம ஏன் ஒரு புதிய கட்சி தொடங்கக்கூடாது, நமக்கு பின்னாடி பல லட்சம் தொண்டர்கள் படை இருக்கு, இளைஞர்கள் படை இருக்கு, நம்மளை நேசிக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் படை மட்டுமல்ல, 60-70 வயது மதிக்கத்தக்க தொண்டர்கள் கூட நம்ம பின்னாடி இருக்கிறாங்க, ஏன் நம்ம ஒரு புதிய கட்சி தொடங்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலையும் ஒரு பக்கம் யோசிக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இந்த ஸ்டாண்ட் இருக்கின்ற இந்த நேரத்துல அண்ணாமலையோடு இணைந்து ஓ பன்னீர்செல்வம் ஒரு கட்சியை, புதிய கட்சியை தொடங்க போறாரா அல்லது அண்ணாமலை தனித்து ஒரு புதிய கட்சியை தொடங்க போறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஒரு பேசுபொருளாக தமிழக அரசியல் வட்டாரத்துல இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் முன்பாகவோ இல்ல அது நடந்து முடிந்த பிறகோ மீண்டும் தமிழகத்துல ஒரு புதிய கட்சி உதயமாவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாக புதிய கட்சிகள் வந்து வரல. திடீரென்று விஜய் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கினாரு, ஒரு மாநாடு நடத்தினாரு, மிகப்பெரிய அதிரடியை காட்டினாரு, மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தமிழக வெற்றி கழகம் இன்று அரசியல் முன்னெடுப்புகளை 2026 தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு அவருடைய முன்னெடுப்பு இருக்கு. அதன் பிறகு இன்னும் புதிய கட்சிகள் தொடர்வதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவுங்க, இன்னும் பல ஆண்டுகள் ஆகுங்க அப்படின்னு பார்க்கப்பட்ட வந்த இந்த சூழல்ல அண்ணாமலை அதிரடியாக ஒரு புதிய கட்சி தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை அரசியல் வட்டாரத்துல இருப்பதற்கு காரணம் அண்ணாமலைக்கு பின்னாடி பல லட்சம் தொண்டர்கள் இளைஞர்கள் இருப்பதுதான் முக்கிய காரணமா? பாஜகவுல அண்ணாமலைக்கு போதுமான ஒரு அங்கீகாரமோ போதுமான ஒரு அனுமதியோ ஒரு சுதந்திரமோ அவருக்கு அங்க இல்லையா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கத்தான் செய்கிறது. அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை நெருக்குகின்றாரா, அண்ணாமலையை கட்டுப்படுத்துகின்றாரா, அண்ணாமலைக்கு கண்டிஷன் போடுகின்றாரா அப்படிங்கிற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தமிழகத்துல மூத்த பாஜகவுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா, பொன்னார், தற்போது இருக்கக்கூடிய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்கள் பாஜக, அதாவது பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுகிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால ஓரளவுக்கு பார்க்க முடிகிறது. இருந்தாலும் நான் உங்களுடைய ஸ்டாண்டை நீங்க எடுங்க, என்னுடைய ஸ்டாண்டை நான் எடுக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நம்ம ஒட்டுமொத்தமா பாஜகவுக்கு தான் உழைக்கிறோம், நீங்க உங்களுடைய ஸ்டைல்ல போங்க, நான் என்னுடைய ஸ்டைல்ல போறேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு புது ரூட்டு லெஃப்ட் டர்ன் எடுத்து அவர் பாட்டுன்னு வேற ஒரு ரூட்ல போறாரு. இது அமித்ஷாவுக்கு தெரிந்துதான் அண்ணாமலை செய்கிறாரா, இல்ல அண்ணாமலைக்கு அமித்ஷா கொடுத்த கிரீன் சிக்னலால தான் அண்ணாமலை வேகமாக இப்படி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறது, அதிரடி காட்டுறது? ஏன்னா ஒரு பக்கம் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். அவர் இருக்கின்ற போது முன்னாள் மாநில தலைவர்களோ இல்ல முக்கிய நிர்வாகிகளோ பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு மாநில தலைவர் இருக்கும் போது அவரே எல்லா விஷயங்களையும் சொல்ல போறாரு, செய்தியாளர் சந்திக்க போறாரு. கூட்டணி நிலைப்பாடு குறித்தோ இல்ல தொகுதி பங்கீடுகள் குறித்தோ பாஜகவுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்தோ யார் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் குறித்தோ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மூலியமாகத்தான் ஒரு தகவல் வந்து வெளியாகும். அதுதான் அதிகாரப்பூர்வ தகவலாக இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் பாட்டு வேற ஒரு ரூட்ல போறது வந்து இது நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு மன வருத்தத்தையும் ஒரு நெருக்கடியும் கொடுக்கதான் செய்கிறது. அதனால்தான் தமிழிசை சவுந்தரராஜன் கூட 2 நாட்களுக்கு முன்பு கூட பாஜக அதிமுக கூட்டணி நிலைப்பாடு குறித்து அண்ணாமலை பேசுறது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ தமிழ்நாடு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோ அவர்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு செய்தி தான் அது, அதிகாரப்பூர்வ செய்தி, உண்மைத்தன்மையான செய்தி அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலைக்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில பேசியிருக்கிறது நம்ம ஊடகத்துல பார்த்திருக்கிறோம். இங்க என்ன நடக்குது? அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் அவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் ஜென்ரலாவே அப்படித்தானே. எந்த ஒரு நபருமே கட்சியிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், ஒரு அதிகாரத்துல இருக்கணும், இருந்தால்தான் அந்த நபருக்கு மரியாதைங்கிற அடிப்படையில இன்னைக்கு அண்ணாமலை பாஜகவில இருந்து வேற ஒரு ட்ராக் போவதற்கு, அவர் வேற ஒரு அரசியல் ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்துவதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறாரா? அமித்ஷா அண்ணாமலைக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்கிறாரா அல்லது கட்டுப்படுத்துகிறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அண்ணாமலைக்கு தொண்டர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில, வயது 50 தாண்டி 60 தாண்டி 70ல நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட அண்ணாமலையுடைய பேச்சை விரும்புகிறாங்க, அவருடைய அரசியலை எதிர்பார்க்கிறார்கள். அண்ணாமலை முதல்வர் வேட்பாளராக வரணும், அவர் தமிழகத்தை ஆளணும், அண்ணாமலை வந்து ஒரு சிஎம் மெட்டீரியலுங்க, ஒரு பிஎம் மெட்டீரியலுங்க அப்படிங்கிற அளவுல தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பு, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையினுடைய அந்த அதிர்வலை, அந்த வலுவான ஒரு அரசியல் பயணம் ஏன் பாஜக பயன்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இன்னொரு புறம் அண்ணாமலைக்கு தமிழக பாஜகனுடைய ஒரு பொறுப்பு வழங்க இருக்கிறது. அது தேசிய பொறுப்பு, அது வேறொரு கோணம். ஆனா தமிழகத்துல எப்படி நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருக்கிறாரோ அதே போல வேறொரு கோணத்திலையும் அண்ணாமலை செயல்பட விடுங்க, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தும் அப்படின்னு அமித்ஷா அண்ணாமலைக்கு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இங்க குறிப்பா வந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எந்தெந்த இடங்கள்ல வேட்பாளரை நிறுத்துறாங்களோ அதே ஈக்குவலா சரிசமமா பாஜக வேட்பாளர்களும் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு அமித்ஷாவுக்கு ஒரு விஷயத்தை வந்து தகவலை அண்ணாமலை பரிமாறி இருக்கிறார். நம்ம ஒரு கணிசமான இடங்கள், அதாவது அதிமுக 124 இடங்கள்ல நிக்கணும், பாஜக 110 இடங்கள்ல நிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு விகிதாச்சார அடிப்படையில அதிமுகவுக்கு சரிசமமா நம்ம பாஜக களம் காணணும் அப்படிங்கிறது அண்ணாமலை அமித்ஷாக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு சலசலப்பு இருக்கு. குறிப்பா அதிமுகலயே ஒரு சலசலப்பு, ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி மத்தியில ஒரு கசப்புத்தன்மை திரும்ப திரும்ப மோதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அமைதியாக இருந்த ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப தட்டி எழுப்பி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கிறாரு. வருகிற ஜூலை 7ஆம் தேதி முக்கிய ஆலோசனை பேசப்பட்டு அந்த இடத்துல ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறார் ஓ பன்னீர்செல்வம். என்ன முடிவு? புதிய கட்சி தொடக்கமா, இல்ல பாஜகவில் தொடரலாமா விலகலாமா அப்படிங்கிற முக்கிய முடிவா, என்ன நடக்க போகிறது? எதுவாக இருந்தாலும் அண்ணாமலை வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன், ஏன்னா அவருக்கு வந்து தனி கட்சி அமமுகன்ற ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் டிடிவி தினகரன். அவர் ஒரு செய்தியாளர் மத்தியில ஒரு விஷயத்த சொல்றாரு. அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்குது, 234 தொகுதிகளிலும் நான் வந்து எடப்பாடி பழனிசாமி என்னுடைய வேட்பாளர்களுக்கு நான் ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுவேன் அப்படின்னு டிடிவி தினகரன் வெளிப்படையாகவே செய்தியாளர் மத்தியில சொன்னாரு. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் ஒரு தனி கட்சி வச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கட்சி மூலியமா ஒரு 10 வேட்பாளர்களை களத்துல இறக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதுல 10ல ஒரு 4 வேட்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்றத்திற்கு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட டிடிவி தினகரன் பாஜகவுக்கு சாதகமாக, குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக டிடிவி தினகரனுடைய அடுத்த கட்ட மூவ் இருக்குதா? அதனாலதான் ஓ பன்னீர்செல்வம் வேற ஒரு கோணத்துல சிந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் OPS TTV என்டிஏவில் தொடர்வார்களா? டிடிவி தொடர்வார், ஆனா OPS தொடர்வாரா அப்படிங்கிற கேள்வி இப்ப அதிக அளவுல ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. OPS தனி கட்சி தொடங்குவது நல்லதா? அது சாத்தியமா? அது தேவையான ஒன்றா? அல்லது என்டிஏ கூட்டணியில் OPS தொடரலாமா இல்ல விலகலாமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.